வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Peter lynch ஓட learn டு ஏர்னை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த learn டு ஏர்னை நம்ம ஆறாவது சாப்டருக்கு போயிட்டோம். அஞ்சாவது சாப்டருக்கு வரேன்னு நான் சொல்லியிருந்தேன். அஞ்சாவது சாப்டருக்கு திரும்பி வந்து பேச ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு. அதில் ரொம்ப இவ்வளோ டீட்டெயில்டாக கொடுத்துருக்க மாட்டேன், இருந்தாலும் உங்களுக்காக நான் சொல்கிறேன். பேசிக்காக என்ன மெட்ரிக்ஸு நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுனா 7, 8, 8 மெட்ரிக்ஸ் இருக்குது. ஆனால் எதை எதை எங்கே பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியணும். ஒன்று ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோங்கிறத அவர் சொல்கிறாரு. ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோங்கிறதுனா ஒரு கம்பெனியோட பேசிக் வேல்யூவை கண்டுபிடிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ்னால் என்ன பண்ணணும்னா இபிஎஸ் 12 மந்த் ட்ரெயிலிங் இபிஎஸ்னு ஒன்று நம்பர் இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கும். மார்க்கெட் ப்ரைஸ் டிவைடட் பை EPS வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ. இதை வச்சு நம்ம பார்க்கணும். நார்மலாக 20 கீழே இருந்தால் வாங்கலாம், 20க்கு மேலே இருந்தால் வாங்க முடியாது. 40க்கு மேலே போயிடுச்சுன்னா வைர ஊசி அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. அடுத்தது புக் வேல்யூங்கிறத பார்க்க போகலாம். இதெல்லாம் நான் எக்ஸாம்பிளோடு இங்கே போட சொல்கிறேன், நீங்கள் எக்ஸாம்பிளோட பார்த்துக்குங்க. ரெண்டாவது ப்ரைஸ் டு புக். இது வந்து பேசிக்லி பேங்க்குக்கு தான் யூஸ் பண்ணுவோம் நான்லாம். இந்த ப்ரைஸ் டு புக் வந்து என்னென்னா பேங்க்கோட லோன் வேல்யூ தான் அந்த புக் வேல்யூ. ப்ரைஸ் டு புக்குங்கிறது என்னென்னா மார்க்கெட் வேல்யூ டு புக் வேல்யூவை கம்பேர் பண்ணுறது. புக் வேல்யூங்கிறது என்னென்னா total assets minus total liabilities divided by number of shares பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக் வேல்யூ கிடைக்கும். இதில் வந்து total assets minus total liabilities divided by number of values. இது வந்து இந்தியாவில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எல்லா பெரிய கம்பெனியும் மல்டிபிள் டைம்ஸ் புக் வேல்யூ விற்கும். எங்கே யூஸ் பண்ணலான்னா பேங்கிங் ஸ்டாக் வாங்குறச்ச புக் வேல்யூ கீழே இருந்தால் அந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதை வந்து வேல்யூவேஷனும் ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ண முடியும். லிமிட்டேஷனில் பெரிய லிமிட்டேஷன் இன்டான்ஜிபிள் அசெட்ஸுக்கு தெரியாது. இப்போ டாட்டாங்கிற பிராண்ட் நேமுக்கு என்ன வேல்யூ இருக்குதுன்னு உங்களுக்கு புக் வேல்யூவில் தெரியாது. க்ரோத் கம்பெனிஸில் புக் வேல்யூ வந்து ரொம்ப ப்ரைஸ் டு புக் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ புக் வேல்யூ வந்து ஒரு எக்ஸாம்பிளோட போட சொல்கிறேன், அதை பாருங்கள். Price to cash flow. Market வந்து மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்துட்டு சிபிஎஸ்னு ஒன்று இருக்குது. That is gross profits before இபிட்டாக்கு முன்னாடி ஒரு வரும் கேஷ் ப்ராஃபிட்ஸ்னு. Market price divided by cash flow profit per share வந்து உங்களுக்கு சிபிஎஸ்ன்னு ஒன்று கொடுக்கும். இதை நார்மலாக நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒரு டெட் ஃப்ரீ கம்பெனியில், அதுதான் நான் முக்கால்வாசி நேரம் உங்கள்கிட்ட சொல்கிறது, வாங்கிறதுக்கு ஒரு டெட் ஃப்ரீ கம்பெனியில் இபிஎஸும் சிபிஎஸ்ஸும் ஒன்று தான். டெட் ஈக்விட்டி, ஒரு கம்பெனி வந்து ஒரு டோட்டல் டெட் எவ்வளோ இருக்குது, டோட்டல் ஈக்விட்டி ஃபண்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து டெட் டு ஈக்விட்டி பார்க்கணும். டெட் டு ஈக்விட்டி 0.5க்கு மேலே இருந்தாலே வாங்கக்கூடாது. சில டைம்ஸ் நான் டாடா கம்பெனியில் எக்ஸம்ஷன் யூஸ் பண்ணுவேன். நார்மலி வேறு எந்த கம்பெனிக்கும் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ டெட் டு ஈக்விட்டிங்கிறது ஒரு கம்பெனி எவ்வளோ கடன் இருக்குதுன்னு. share ஹோல்டருக்கு முன்னாடி கடன் கொடுக்குறவனுக்கு தான் ரைட்ஸ் இருக்குது. நான் கம்பெனி திவால் ஆச்சுன்னா share ஹோல்டர் ஜீரோ ஆகிடும், கடன் வாங்கினவன் எல்லாத்தையும் தூக்கின்னு போயிடுவான். இதனால தான் கடன் வச்சிருக்கிற கம்பெனியை பக்கத்துலேயே போகாதீங்கன்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். அனில் அம்பானி போண்டியானா, விஜய் மல்லையா போண்டியானா, அகர்வால் தவிச்சிட்டு இருக்கிறான். டாடா குரூப்லேயே டாடா ஸ்டீலும் டாடா மோட்டரும் தவிச்சுது. இன்றைக்கும் டாடா ஸ்டீல் தவிச்சிட்டு இருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து இப்போ தான் டெட் ஃப்ரீக்கு நோக்கி போகிறாங்க. டாடா ஸ்டீலில் அது மாதிரி ஒரு ஐடியாவே இல்லைங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ ஓவரால் டெட் டு ஈக்விட்டிங்கிறது ஒரு பெரிய இண்டிகேட்டர். பேங்க்குக்கும் லெண்டிங் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் டெட் டு ஈக்விட்டி பார்க்காதீங்க. ஏன்னா டெபாசிட்ஸு பாண்ட்ஸு நிறைய இருக்கும். அதுக்கு வெறும் புக் வேல்யூ தான் பார்க்கணும். ஏர்னிங்ஸ் ஈல்டுன்னு ஒன்று இருக்குது. இது எக்ஸாக்ட் உல்டா ஆஃப் P by E. அந்த அங்கே வந்து price divided by earnings per share, இங்கே earnings per share divided by price into 100 will give percentage of yield. ஒரு ஸ்டாக்கு வந்து ஒரு பாண்டு மாதிரி வேல்யூ பண்ணிங்கன்னா அதோட ப்ராஃபிட்ஸை இன்ட்ரெஸ்ட் மாதிரி ரிட்டர்ன் போட்டிங்கன்னா என்ன வேல்யூவேஷன் வரும்னு. இந்த ஈல்டை நார்மலாக நீங்கள் ஆர்பிஐ ரிட்டர்ன்ஸோட கம்பேர் பண்ணணும். ஆர்பிஐ ரிட்டர்ன்ஸோட பெட்டராக இருந்தால் தான் இந்த ஸ்டாக்கை வாங்கணும். இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்தது டிவிடெண்ட் ஈல்டு. டிவிடெண்ட் ஈல்டுங்கிறது annual dividends per share divided by market price into 100. இப்போ ஐடிசி எடுத்திங்கன்னா 16 divided by 435 into 100 போட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் நம்ம 134 ரூபாய்க்கு வாங்கிறச்ச 16 divided by 134 into 100 போட்டிங்கன்னா 12% கிட்ட வரும். எஃப்டியோட பல மடங்கு ஜாஸ்தி. ஒரு நல்ல கம்பெனியை ரொம்ப சீப்பாக வாங்கிட்டிங்கன்னா அந்த கம்பெனி டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்ததுன்னா உங்கள் பர்ச்சேஸ் ப்ரைஸில் உங்கள் ஈல்டு எஃப்டியோட பல மடங்கு போகும். நம்ம கேஸில் கர்நாடகா பேங்க்கும் ஐடிசியும் பெரிய எக்ஸாம்பிள். இன்ட்ரென்சிக் வேல்யூ இதை நீங்கள் பண்ணவே முடியாது, ட்ரை பண்ணாதீங்க. இன்ட்ரென்சிக் வேல்யூனா என்னென்னா ஒரு கம்பெனியோட கேஷ் ஃப்ளோவை நீங்கள் அடுத்த 5 வருஷத்துக்கு வரப்போகிற கேஷ் ஃப்ளோவை கேல்குலேட் பண்ணி டிஸ்கவுண்ட் ரேட் ஒன்று அப்ளை பண்ணி இந்த கீழே கொடுக்குற ஃபார்மில் அப்ளை பண்ணால் இன்ட்ரென்சிக் வேல்யூ வரும். ஆனால் இதில் 2 அசம்ஷன் இருக்குது. அடுத்த 5 வருஷத்துக்கு என்ன கேஷ் ஃப்ளோ வரும்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. டிஸ்கவுண்ட் ரேட் என்ன போடணும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க. இது ரெண்டுமே அன்னோன்னு. இந்த அன்னோனை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களால் எந்த வேல்யூ வேணால் காட்ட முடியும். இந்த 2 வேல்யூவை நான் மாற்றினேன்னா எந்த ஸ்டாக்கை வேணால் ஓவர் வேல்யூடாக காட்ட முடியும், எந்த ஸ்டாக்கை வேணால் அண்டர் வேல்யூடாக காட்ட முடியும். இது ரெண்டுமே நம்மளுக்கு தேராத விஷயம். அடுத்தது இதோட உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ப்ராட் ஐடியா வித் கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். இதை டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா என் புஸ்தகத்தை வாங்கி படிங்க. சேப்பு புக்கில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து ஒரு மெட்ரிக்ஸ். இந்த மெட்ரிக்ஸை வந்து நீங்கள் என் புக்கை வாங்கி படித்து இந்த ஃபார்மை, இந்த balance sheet, cash flow, profit and லாஸ்லேன்னு எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு ஷேரோட வேல்யூ என்னன்னு தெரியும். ஒரு கடைக்கு போய் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கலான்னு டிசைட் பண்ணிட்டீங்க. அந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கலான்னு டிசைட் பண்ண அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி மெட்ரிக்ஸ், பல மெட்ரிக்ஸ் இருக்குது. நான் வெறும் 8 மெட்ரிக்ஸ் தான் எடுத்தேன். இந்த பல மெட்ரிக்ஸில் நீங்கள் சில மெட்ரிக்ஸை கால்குலேட் பண்ணி இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா வேண்டாமாங்கிறது நீங்கள் கெஸ் பண்ணலாம். இது நார்மலி சயின்டிஃபிக்காக பண்ண முடியாது. இதை நீங்கள் ஒரு மேத்தமேட்டிக்கல் ஃபார்முலாவாக யூஸ் பண்ண முடியாது. இது நம்ம இப்போ முன்காலத்தில் கூகுள் கக்காவுக்கு முன்னாடி நம்மளுக்கு டிடிகே கம்பெனி மாதிரி பெரிய மேப் போடுவாங்க. ஊருக்கு போகிறச்ச சம்டைம்ஸ் வழி தொலைஞ்சு போயிட்டோம்னா அந்த மேப்பை பானட் மேலே போட்டு நம்ம கரெக்டான டைரெக்ஷனில் போகிறோமா அப்படின்னு மேனுவலாக கண்டுபிடிப்போம். அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு ஒரு மேப்பு தான். கடைசியில் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி இந்த ஸ்டாக்கு வர்த்தா இல்லையான்னு டிசைட் பண்ணணும். இல்லாட்டா உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு என்ன மாதிரி ஆட்கள் யூடியூப்பில் பேசுகிறத பார்த்து வாங்கிட்டு கையை சுட்டுக்காதீங்க. நாங்கள் சொல்கிறது ஒன்லி ஃபார் எஜுகேஷ்னல் பர்பஸ். நீங்கள் உங்கள் ஹோம்ஒர்க்கை பண்ணுங்கள், நல்ல ஆளை தேடுங்க, அவங்கள சொல்லிட்டேருந்து கற்றுக்கங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். நம்ம பண்ணுற எஜுகேஷ்னல் வீடியோ எடுத்து ஏதாவது பண்ணிவிட்டு ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்காதீங்க. நிறைய ஃபின் இன்ஃப்ளூயன்சஸை இது மாதிரி பார்த்து அடிபட்டு வாங்கிடுவீங்க. எனக்கு எவ்வளோ விஷயம் தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியாது. சாக்ரடீஸ் சொன்ன மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால் அப்பாலஜிங்கிற வார்த்தை ஒரு ஸ்பீச்சில் சாக்ரடீஸ் சொல்லுவார், புலவருக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சேன், கடைசியில் ஒன்றும் தெரியல, ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சேன், அவனுக்கும் தெரியலன்னு மாதிரி வரிசையாக சொல்லுவார். கடைசியில் ஏன் ஆரக்கிள் நான் தான் ஏத்தன்ஸ்லேயே புத்திசாலின்னு சொல்லுவான்னு தெரிஞ்சது, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது எனக்கு தெரியும்னு. அதே மாதிரி நான் கட்டுனது கையளவு, கற்றுக்க வேண்டியது கடலளவு. அதனால் ப்ராப்பரான எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.